Introvert person, அமைதியான ஆளுங்க. இவங்களோட ரொம்ப டிஃப்ரெண்ட்டான குணாதிசயங்களை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கடைசியாக ஒரு விஷயம் சொல்ல போகிறோம், அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் அது நிறைய பேரோட ஒத்து போகும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ சொல்ல போகிற கருத்தெல்லாம் உங்களோட கேரக்டரோட ஒத்து போணுச்சு அப்படின்னா மறக்காமல் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணி வைங்க. வாங்க உள்ளே போவோம். First one introvert. Yes, இன்ட்ரோவர்ட்னாலே அமைதியாக இருக்கிறவங்க, தனிமையாக இருக்கிறவங்க. அவங்க யார்கிட்டையுமே பேச மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒரு பத்துக்கு பத்து ரூமுக்குள்ளே அவங்கள அமைதியாக உட்கார சொன்னால் கூட ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்துருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ பத்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பதினஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இல்லை என்னோடய பழகுறவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் அப்படிலாம் இருக்கவே மாட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் தான் அவங்களுக்கு ஃப்ரெண்டாகவே இருப்பாங்க. அது ரொம்ப சூஸியாக பழகுவாங்க. அதுலேயும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஈஸியாக வெளியில் வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, ரிஸ்க்குன்னு ஒரு விஷயத்த அவங்க எடுக்கவே மாட்டாங்க. அதாவது ஒரு விஷயம் ரிஸ்க்குன்னு தெரிஞ்சாலே அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி introvert பர்சன் ரொம்ப சேஃபாகவும் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும்னு நினைப்பாங்க. பிரச்சனையில் எதுலேயுமே நம்ம சிக்கிடக்கூடாது அப்படின்னு நினச்சி ரிஸ்க்குங்கிற ஒரு விஷயத்தை எடுக்க மாட்டாங்க. அப்படியே எடுத்தால் கூட அதை ஒரு தடவைக்கு நூறு தடவை ஆராய்ச்சி பண்ணி அதில் நம்ம போகலாமா வேணாமா அப்படின்னு யோசித்து தான் அதையே எடுப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, ரொம்ப சிந்தி சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. சிந்தனை அதிகமாக இருக்கும். ஆனால் பார்க்கும்போது நார்மலாக இருப்பாங்க, எதையுமே கண்டுக்காத மாதிரி ஏதோ அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற மாரி தெரியும். பட் ஆனால் அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. எல்லாரையும் கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய விஷயங்களை பற்றி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனை பண்ணிப்பாங்க. பட் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஏதோ அவங்க வேலையை அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்கிற மாதிரி தான் தெரியும். பட் எல்லாத்தையுமே அவங்க கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த introvert பர்சன்ஸுக்கிட்ட ரொம்ப க்ரியேட்டிவ் மைண்ட் செட் இருக்குங்க. அதாவது இந்த விஷயங்களை இவங்க தான் செஞ்சாங்களா அப்படின்னு நம்ம நம்ப கூட மாட்டோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை க்ரியேட்டிவாக, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆர்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு பேசுகிற விதமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்களுக்கு க்ரியேட்டிவ் திங்கிங் அதிகமாகவே இருக்கும். அதாவது எல்லாரோடையும் கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு ஒரு திறமை இருக்கும். பட் ஆனால் வெளியில் தெரியவே தெரியாது. இன்னொரு ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன பண்ணுவோம்? வெளியில் போவோம், ஃப்ரெண்ட்ஸோடு போய் பார்ப்போம், இல்லை சினிமாவுக்கு போவோம், இல்லை டிவி கிவி ஏதாவது பார்ப்போம். அந்த மாதிரிலாம் அவங்க ரொம்ப சந்தோஷத்துக்காக வெளியில் போய் ரொம்பவே தேட மாட்டாங்க. அவங்க நார்மலாக எப்போதும் இருக்கிற மாதிரியே இருக்காங்க. அவங்களுக்கு ஹாப்பினஸ்ஸுங்கிறது ஒரு முக்கியமான ப்ரையாரிட்டி அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. நார்மலாக எப்போதும் இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. கடைசியாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இது நிறைய பேரோட பொருந்துங்க. அதாவது introvert பர்சனோட நமக்கு ஸ்ட்ரெஸ்லாம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? வெளியில் போய்டுவோம், இல்லை ஷாப்பிங் போவோம், இல்லை சினிமா பார்ப்போம், அந்த மாதிரி இருப்போம் தெரியுமா? ஆனால் சில பேர் videogames விளையாடுவாங்க. இது ரொம்ப சூஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நிறைய பேருக்கு இது பொருந்துங்க. இது முக்கியமாக யாருக்கு பொருந்துதோ அது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க videogames விளையாண்டாங்கன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கம்மியாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்மலாக தன்னோட வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரியான குணாதிசயங்கள்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ரொம்ப யூனிக்கான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் இதுக்கப்புறம் வரப்போகுது. Thanks for வாட்சிங்.